இப்படி போடி கண்டுபிடி.
Hi friends, welcome to Machi Couple. இன்றைக்கி இந்த விளாக்ல என் கொழுந்தனுக்கு நடந்த கல்யாணத்தை பற்றின ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஆமாங்க, என் ஹஸ்பண்டோட தம்பிக்கு ரொம்ப சிறப்பாக நடந்த கல்யாண வீடியோ தான் இந்த விளாக்ல பார்க்க போகிறோம்.
இங்கே பாரு.
சரி போதும், இப்போ ஜூம் பண்ணி காட்டாட்டி என்ன ஒரு விசேஷம்னா இப்படிதான் பொட்டு வைப்போம்.
ம். ம். ம்.
எனக்கு எப்படி நீங்க அம்மா பாருங்க ஒரு நிமிஷம்.
ம்.
அம்மா கொஞ்சம் கொஞ்சம் லைட்டா லைட்டா சிரிச்சு காமிச்சிருங்க.
அவங்கள தான் திரும்ப மாட்டாங்க.
இங்க பாருங்க, இல்ல திருப்பதி போய் கோவிந்தா.
ம். ம்.
கல்யாணத்துக்கு முன்னத்து நாள் காலையில் உப்பு மாத்திரை ஃபங்க்ஷன் பண்ணுவாங்க. ஸோ அதுக்காக எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற பிள்ளையார் கோயிலுக்கு தான் நாங்கள் எல்லோரும் போயிருந்தோம். போயிட்டு திரும்ப வீட்டுக்கு வந்துட்டோம். கல்யாண பந்தல்லாம் கட்டிட்டு மங்களகரமாக இருக்குல்ல, இதுதான் எங்கள் வீடு. இப்போது மாப்பிள்ளைக்கு வந்து தாய்மாமன் சீரெல்லாம் செஞ்சு அவங்களே துணிமணி பலகாரம் எல்லாம் எடுத்துட்டு அவங்களே மெட்டி போடுற ஃபங்க்ஷனும் பண்ணுவாங்க. அந்த மெட்டி போட்டதுக்கப்புறம் எண்ணெய் வச்சு குளிக்க வச்சதுக்கப்புறம் தான் நல்ல நேரம் பார்த்து மாப்பிள்ளைய மண்டபத்துக்கு அனுப்புவோம். ஸோ அதனால் அத்தை மாமா எல்லாருமே வந்து அவங்களுக்கு முறையாக செய்ய வேண்டிய எல்லா சாஸ்திரையும் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் கொழுந்தனுக்கு அத்தை பொண்ணு அக்கா பொண்ணு இந்த மாதிரிலாம் இருப்பாங்கல்ல, அவங்களாம் கொஞ்சம் ஃபன் பண்ணணும்னு சொல்லி ஃபன் பண்ணி வச்சு கடைசியில் அவரை இப்படி ஆக்கிட்டாங்க. வீட்டு பக்கத்துலேயே மாமரம் இருக்கிறதுனால எப்போ போனாலும் இங்கே ஊஞ்சல் கட்டி விளாண்டுட்டு இருப்பாங்க குட்டீஸில். ஸோ நாங்கள் மண்டபத்துக்கு கிளம்பியாச்சு. எங்களுக்குன்னு ஒரு சின்னதாக ஒரு வேன் சொல்லியிருந்தாங்க. ஸோ நாங்கள் எல்லோரும் வேன்லேயே கிளம்பிட்டோம். ஸோ கல்யாணம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா காங்கேயம் பக்கத்தில் இருக்க சிவன் மலையோட அடிவாரத்தில் எங்கள் குலதெய்வமான பெருமாள் கோயிலில் தாங்க கல்யாணம் நடக்குது. கோயிலுக்கு பக்கத்துலேயே ஒரு மண்டபம் இருக்குது, அங்கேயே நாங்கள் ரிசப்ஷன் வைக்கிறதா இருந்தோம். ஸோ சாயங்காலத்துக்குள்ளேயே மண்டபத்துக்கு பொண்ணு வீட்டிலேருந்து மாப்பிள்ளை வீட்டிலேருந்து எல்லாரும் போயாச்சு. போய் பட்டி டிங்கிரி வேலை, அதாவது மேக்கப்லாம் பண்ணி முடிச்சுட்டு நல்ல நேரம் பார்த்துட்டு பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு மாப்பிள்ளை அழைப்பாக போயிட்டோம்.
பரவாயில்ல, வெளிச்சமா இருக்கு. அது இந்த கலர் தான் ரொம்ப அடிக்குது, பக்கத்துலயே வரக்கூடாது.
என்னதான் எங்கள் வீட்டு கல்யாணமாக இருந்தாலும் நாங்கள் கொஞ்சம் கூட கூச்சமே பட மாட்டோம். ஃபர்ஸ்ட் எடுத்துன்னு போய் எல்லாம் கேங்காக போய் ஃபோட்டோ எடுக்க போயாச்சு, ரெண்டாவது சாப்பிட போயாச்சு. இந்த ரெண்டும் தான் ரொம்ப முக்கியம். அதனால் ஃபஸ்ட்டு நாங்கள் இதை பண்ணிடுவோம் எப்போவுமே.
போட்டோ எடுத்தீங்களாம்மா? போட்டோ எடுத்தீங்களா? அங்க அவங்க முன்னாடி. ஓ பரவாயில்ல, நல்ல மச்சினம் தான்.
இவங்க தான் என் வீட்டுக்காரரோட அக்காங்க, அதாவது எனக்கு அன்னிஸ். ஆனால் வந்து அவரை விட எனக்கு தான் ரொம்ப க்ளோஸ். கிட்டத்தட்ட சொல்ல போனால் இவங்க எல்லாத்துக்குமே நான் ரொம்ப செல்லோன்னு சொல்லலாம். என் மேலே அவ்வளோ பாசமாக இருப்பாங்க. கல்யாண பொண்ணுக்கு எப்படி மேக்கப் பண்ண ஒரு ஆள் வந்தாங்களோ அதே மாதிரி எனக்கு எல்லா ஃபுல் மேக்கப் பண்ணுறது, எனக்கு சாரீ கட்டுறது வந்து பார்த்து பார்த்து இவங்க தான் எனக்கு பண்ணாங்க. எனக்கு அந்த அளவுக்கு ரொம்ப க்ளோஸான ஃப்ரெண்டுன்னே சொல்லலாம். இந்த கேங்கில் நான் இன்னொரு ஆளை ரொம்ப மிஸ் பண்ணேன், என் ஹஸ்பண்டோட தங்கச்சியை. அவங்களும் கூடிய சீக்கிரம் நாங்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து வீடியோ போடுவோம் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக நான் சொல்கிறேன், அது நடக்கும். ஸோ கொஞ்சம் ஃபோட்டோ ஷூட்லாம் முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு கேக் கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேக் வாங்கிட்டு வந்து எல்லாம் ஃபேமிலியாக கட் பண்ண ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தோம்.
Cake cut செலிப்ரேஷன்லாம் முடிச்சதுக்கப்புறம் அடிச்சு பிடிச்சி ஆளுக்கு ஒரு பீஸ் சாப்பிட்டுட்டு நைட்டு போல தான் எங்கள் இதில் நிச்சயம் பண்ணுவாங்க. ஸோ தாய் மாமன்கள், அப்புறம் பொண்ணு வீட்டுக்காரங்க, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கன்னு எல்லா பெரியவங்களையும் உட்கார வச்சு இந்த முறைப்படி கல்யாணத்துக்கு எடுத்த புடவை, நிச்சயத்துக்கு எடுத்த புடவை எல்லாத்தையும் கை மாற்றி மறுபடியும் பொண்ணை வந்து நிச்சய புடவை கட்டிட்டு வர சொல்லி சில சாஸ்திரங்கள்லாம் பண்ணுவாங்க. ஸோ அதோட வேலைகள் தான் இப்போ நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இதெல்லாம் பண்ணி முடிச்சு திரும்பவும் பொண்ணு மாப்பிள்ளை ஃபோட்டோ ஷூட்லாம் எடுத்து எங்கே தூங்குறதுக்கே டைம் இருக்காது எங்களுக்கெல்லாம். தூங்கவே 2-3 மணி ஆயிடுச்சு. எல்லாம் நம்ம வீட்டு கல்யாணம் அப்படிங்கிறப்ப அங்கே தூக்கத்தில் எதிர்பார்க்கக்கூடாது. ஸோ நாங்கள் ரொம்ப ஜாலியாக ஃபன்னாக எங்கள் அண்ணிமார்கள் நாங்கள் எல்லாம் சேர்ந்து என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ விடிஞ்சிருச்சு. காலையில் கல்யாணமும் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. நாங்கள் எல்லாம் எப்பவும் போல் முன்னாடியே ரெடியாகி வந்தாச்சு. Welcome பண்ணுறதுக்கு நானே என் பொண்ணு எல்லாமே என்ட்ரன்ஸில் அழகாக லேடி கெட்டப் போட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ பக்கத்தில் தான் கோயில் இருக்கிறனால எல்லாம் நேராக கோயிலுக்கு போயாச்சு. கோயிலில் அங்கே கல்யாணத்துக்கு என்னென்னலாம் நடக்குமோ அதுக்கான வேலைகள்லாம் நடக்க ஆரம்பிச்சிருச்சு.
நல்லா அழகாக இருக்குது. இல்லைங்க, பின்னாடி போடி கொஞ்சம். அப்படின்னுங்க.
இவங்க தான் என் அத்தை மாமா. குழந்தைகளுக்கு ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புகிறாங்க கல்யாணத்துக்கு முன்னாடி.
தெரியல, இருட்டாக இருக்குது. இந்த பக்கம் செம கிளாரிட்டியாக இருக்குப்பா. அப்படியா?
மங்கள ஆதாரே மாங்கல்யே மங்களப்பிரதே மங்களார்த்தம் மங்களேசி மாங்கல்யம் தேஹிமே சதா குலதேவதா இஷ்டதேவதா குலபாரம்பரிய தேவதா ஸ்வரூபிணி.
போலாமா?
ஸோ பொண்ணு மாப்பிள்ளையோட கல்யாணத்தை எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் மாலை மாற்ற முடிஞ்சு கண்ணாடியில் அவங்க முகம் பார்த்ததுக்கு அப்புறமேட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற மண்டபத்துக்கு உள்ளே போகும்போது ஆழத்தை எடுத்து உள்ளே அனுப்புவோம்.
இப்படி போடி கண்டுபிடி.
அது எல்லா மாதிரி ஃபங்க்ஷன்லையும் பண்றதாங்க. சவுண்டு வரல, உங்களுக்கு தெரியலையா?
ஸோ நான் சொன்ன கேங்கெல்லாம் இவங்க தான். இவங்க எல்லாமே எனக்கு அன்னிஸ் தான். இவங்க எப்போவுமே பார்த்தீங்கன்னா என்னோடய சேனலுக்காகவும் சரி, நான் எடுக்கிற ரீல்ஸ்க்காகவும் சரி, ரொம்பவுமே சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு இவங்களை வச்சுமே நான் நிறைய காமெடி பண்ணுவேன். பட் யாருமே எதுவுமே தப்பாக நினைக்க மாட்டாங்க. எப்போவுமே என்னை கோஆப்ரேட் பண்ணுற கேங் தான் இவங்கெல்லாம்.
ஓ, டேய் தியாக, அண்டாவே தூக்கிட்டு போடா. அப்பளம் இல்லையா? மண்டையில் அப்பளம் உடைக்கலையா?
ஸோ பொண்ணு மாப்பிள்ளைக்கு மோதிரம் மாத்துறது, மஞ்சள் தண்ணி விளையாடுறது, பால் பழம் ஊட்டுறதுன்னு எல்லா சடங்குகளும் செஞ்சதுக்கப்புறம் புகுந்த வீட்டில் போய் தீபம் ஏற்றுறதுன்னு எல்லாமே நல்லபடியாக முடிச்சு கல்யாணம் முடிஞ்சுதுங்க. இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர்லேயே ரொம்ப ஃபேமஸான மருதமலைக்கு தாங்க வந்திருக்கோம். எதுக்காக அப்படின்னா, கல்யாணம் முடிஞ்சு மூணாவது நாள் மறுத்தாலி கட்டும் ஃபங்க்ஷன் வைப்பாங்க. ஸோ நான் கோயம்புத்தூரில் இருக்கிறனால பக்கத்துலேயே மருதமலைக்கு போயாச்சு. நாங்கள் எல்லாரும், நானும் ஹஸ்பண்டு அத்தை மாமா மட்டும் போய் சிம்பிளாக மறுத்தாலி கட்டுற ஃபங்க்ஷனை பண்ணிட்டு வந்துட்டோம். ஸோ எங்கள் வீட்டு கல்யாணத்தில் என்னெல்லாம் நடந்தது அப்படிங்கிறது இந்த vlog மூலிமா நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டேன். வேறு ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.